இந்த பாடலில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வார்த்தை நயம், பொருள் நயம், கருத்து நயம் இந்த மூணையும் வந்து நாம் வந்து கலந்து இந்த பாடலை ரசிக்கும்போது அதில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சி உண்மையிலேயே அது உணர்ந்து பார்த்தா தெரியும். ஒவ்வொரு வார்த்தை, ஒரு சில வார்த்தைகளை சொல்கிறேன். ஈன்பருந்து உயவும் என்ற இந்த மூன்று வார்த்தைகளை பார்த்தோன்னா, ஈன்பருந்து என்பதற்கு ரெண்டு விதமாக பொருள். ஈன்பருந்து என்பது முட்டை பொரித்து குஞ்சுகளோடு இருக்கக்கூடிய பருந்து என்று பொருள் எடுத்துக்கொள்ளலாம். அல்லது முட்டை பொரிப்பதற்கு முன்பு முட்டையோடு இருக்கக்கூடிய அடைகாக்கக்கூடிய ஒரு நிலை என்று எடுத்துக்கொள்ளலாம். இந்த இதில் எந்த நிலையாக இருந்தாலும் பறவைகள் மட்டுமல்ல, விலங்குகள் மட்டுமல்ல, மனிதர்களும் அந்த ஒரு சூழலில் அவர்கள் இருக்க அவர்களுக்கு இருக்கக்கூடிய உணர்வு என்பது ஒரு பயம் கலந்த ஒரு மனநிலை இருக்கும். பயம் எதற்காக? தன் குட்டிகளுக்கு அடுத்த தலைமுறையை உருவாக்குவதற்கு எந்த இடைஞ்சலும் வந்து விடுமோ என்ற பயம். இந்த பறவை குஞ்சுகளை, பருந்து குஞ்சுகளை எப்படி பாதுகாப்பது என்ற பயம். இந்த முட்டையை மற்ற பறவைகள், அதாவது மற்ற பறவைகளுடைய முட்டைகளை சாப்பிடக்கூடிய பறவைகள் அதை வந்து வேட்டையாடி சென்று விடுமோ என்ற பயம். ஆக இந்த பயம் என்பது இனப்பெருக்க சூழலில் இருக்கக்கூடிய எல்லா விலங்கினங்களுக்கும் பறவை இனங்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு சூழல். அப்போ அந்த பயம் வந்து வருத்தமாகவும் இருக்கும். ஈன்பருந்து உயவும் அப்படிங்கிறது இந்த மூன்று வார்த்தைகளில் இந்த புலவர் இளங்கீரனார் பறவைகள், விலங்குகள், மனிதர்கள் எல்லோருக்கும் அந்த தங்களுடைய அடுத்த தலைமுறையை காப்பதற்கு, தலைமுறையை பாதுகாப்பதற்கு இருக்கக்கூடிய அந்த பயத்தை இந்த மூன்று வார்த்தைகளில் மிக சிறப்பாக விளக்குகிறார். இந்த வரியில இன்னொரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, இப்போ இந்த பறவைகள் எங்கே கூடு கட்டும்னு பார்த்தோம்னா, முக்கியமாக முட்டைகளை இட்டு குஞ்சு பொரிப்பதற்கு இந்த பறவைகள் எங்கே கூடு கட்டும் அப்படின்ட்டு பார்த்தோம்னா, நல்ல உயரமான மரங்களில் கட்டும். ஏன்னா பாதுகாப்பிற்காக. தாழ்ந்த மரங்களில் முட்டைகள் இட்டு குஞ்சு பொரிச்சதுன்னா பறவைகள் நிறையா ப்ரிடேட்டர்ஸ், அதாவது மற்ற விலங்குகளை அடித்து சா கொன்று சாப்பிடக்கூடிய, மற்ற பறவைகளுடைய முட்டைகளை உடைத்து சாப்பிடக்கூடிய பறவைகள், காகம் காகம் போன்ற பறவைகள், மற்ற அது மாதிரியான பறவைகள் வந்து தாக்கிவிடக்கூடாது என்பதற்காக நல்ல உயரமான மரங்களை தேர்வு செய்து அந்த மரங்களில்தான் பறவைகள் முட்டையிட்டு குஞ்சு பொரிப்பதற்கு தேர்வு செய்யும். ஆக இந்த வேப்ப மரம் நல்ல உயரமான வானளாவிய மரமாக இருப்பதால் அந்த மரத்தை தேர்வு செய்து இந்த பருந்து ஈன் பருந்து முட்டையை இட்டு குஞ்சு பொரிப்பதற்கு தேர்வு செய்துள்ளது.